தேர்ச்சி சதவீத அடிப்படையில் முதல் மூன்று மாவட்டங்களை பெற்றுள்ளது. கோயம்புத்தூர் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு, ஈரோடு தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு, திருப்பூர் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ரெண்டு மூணு. இந்த தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ரெண்டு ஏழு இருபத்தி நாலுலேருந்து தேர்வு நடைபெறும். இதற்கான கால அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. பதினாறு அஞ்சு இருபது இருபத்தி நாலு முதல் அவர்கள் விண்ணப்பிக்கலாம் தங்களோட பயின்ற பள்ளிகளிலேயே.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் பதினொன்றாம் வகுப்பு தேர்வு முடிவுகளை அதன் இயக்குநர் சேதுராம வர்மா வெளியிட்டார். பின்னர் அவர் பேசுகிற போது தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு இரண்டு ஏழு இருபத்தி நான்கு மறுதேர்வு நடைபெறும். இதற்கான கால அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. பதினாறு ஐந்து இருபத்தி நாலு முதல் தங்கள் பயின்ற பள்ளிகளிலேயே மறுதேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றார். மாணவர்களுடைய தற்காலிக மார்க் ஷீட் பதினேழு ஐந்து இருபத்தி நாலு அன்று கொடுக்கப்படுகிறது. ஸ்கேன் காப்பி, மறுகோட்டல் மற்றும் மறு மதிப்பீட்டிற்கு அப்ளை செய்பவர்கள் பதினைந்து ஐந்து முதல் இருபது ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்று அவர் கூறினார்.
மார்ச் இருபத்தி நாலு மேல்நிலை முதலாம் ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு. தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை ஏழு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம். கடந்த ஆண்டை விட ஜீரோ பாயிண்ட் டூ ஃபோர் சதவீதம் அதிகம். இதில் மாணவர்கள் மாணவியர்கள் பொறுத்தளவில் நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதி நாலு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஆறு ஒம்பது. மாணவர்கள் மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் தேர்வு எழுதி மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் எண்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஆறு. மாணவர்களை விட மாணவியர்கள் ஏழு புள்ளி நாலு மூணு சதவீதம் தேர்ச்சி சதவீதம் அதிகம் பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய மொத்த மேல்நிலைப் பள்ளிகளுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. அரசு பள்ளிகளை பொறுத்தளவில் இரநூத்தி நாற்பத்தி ஒரு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. பள்ளிகள் வகைப்பாடு வாரியாக தேர்ச்சி சதவீதம்: அரசு பள்ளிகள் எண்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி மூணு ஆறு, தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஜீரோ ஒம்பது, இருபார் பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு ஒன்று, பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி நாலு புள்ளி நாலு ஆறு, ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி ஒன்று புள்ளி மூணு ஏழு. ஸ்ட்ரீம் வைஸாக தேர்ச்சி சதவீதம்: அறிவியல் பாடப்பிரிவில் தொண்ணூற்றி நாலு புள்ளி மூணு ஒன்று சதவீதம், வணிக பாடப்பிரிவுகள் தொண்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது மூணு சதவீதம், கலைப்பிரிவில் எழுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒம்பது சதவீதம், தொழிற்பாடப்பிரிவில் எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம்.
முக்கிய பாடங்களில் உள்ள தேர்ச்சி சதவீதம் இயற்பியல் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு மூணு, வேதியியல் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ரெண்டு ஜீரோ, உயிரியல் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு, கணிதம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு ஒன்று, தாவரவியல் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எட்டு எட்டு, விலங்கியல் தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு ஜீரோ, கணினி அறிவியல் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி மூணு ஒம்பது, வணிகவியல் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு அஞ்சு, கணக்கு பதிவியல் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம். ஏதேனும் ஒரு பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு. இதில் தமிழில் எட்டு பேர் பாஸ் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்க. ஆங்கிலத்தில் பதிமூணு, இயற்பியல் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, கணினி அறிவியலில் அதிகபட்சமாக மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கிறார்கள். தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று. இதில் ஏழாயிரத்தி ஐநூற்றி நாலு பேர் தேர்ச்சி பெற்று தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிறைவாசிகளை பொறுத்தளவில் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் தேர்வு எழுதி நூற்றி எழுபது பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூறு புள்ளி ஒம்பது ஜீரோ. தேர்ச்சி சதவீத அடிப்படையில் முதல் மூன்று மாவட்டங்களை பெற்றுள்ளது கோயம்புத்தூர் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு, ஈரோடு தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு, திருப்பூர் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ரெண்டு மூணு. அரசு பள்ளிகளில் அதிக தேர்ச்சி விகிதம் பெற்ற மாணவ மாவட்ட மாவட்டங்கள் ஈரோடு தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு ஆறு, அரியலூர் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஒம்பது, திருப்பூர் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு. இந்த தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ரெண்டு ஏழு இருபத்தி நாலுலேருந்து தேர்வு நடைபெறும். இதற்கான கால அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. பதினாறு அஞ்சு இருபது இருபத்தி நாலு முதல் அவர்கள் விண்ணப்பிக்கலாம் தங்களோட பயின்ற பள்ளிகளிலேயே. மாணவர்களுடைய ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் வந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கொடுக்கப்படுகிறது. ஸ்கேன் காப்பி ரீடோட்டலிங்க்கு அப்ளை பண்ணுறவங்க பதினஞ்சு அஞ்சு இருபத்தி நாலு முதல் இருபது அஞ்சு இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்கலாம். Thank you.